அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? எல்லோருமே நலமா இருக்க இறைவன் துணை. இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொன்னால் இடியப்ப கொத்து செய்ய போகிறேன். இலங்கையில் எல்லா சாப்பாட்டு கடைகளிலேயும் இந்த இடியப்ப கொத்து கிடைக்கும். சின்ன பிள்ளைகள் இடியப்பம் சாப்பிடாவிட்டால் இப்படி செஞ்சு கொடுத்தா அவை விரும்பி சாப்பிடுவினோம். நிறைய மரக்கறிகள் போட்டும் செய்யலாம். மற்றது இறால், முட்டை, சிக்கன் போட்டும் செஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கொள்ளலாம். அத்தோட இந்த காணொளிகள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, அப்படியே ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த இடியப்ப கொத்தை சுவை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அகண்ட சட்டியில் நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். சமையலுக்கு பாய்க்கிற எண்ணெயும் போட்டுக்கொள்ளலாம். தேங்காய் எண்ணெய் நல்ல வாசமாக இருக்கும். அதோட மஞ்சள் உப்பு போட்டு வச்ச போட்டு பிரட்டி வச்ச உருளைக்கிழங்க பொரிச்சு எடுப்போம். கத்திரிக்காய் இருந்தாலும் போட்டுக்கொள்ளுங்க, போட்டு பொரிச்சு கொள்ளலாம். இதோட சேர்த்து இது பொரிஞ்சு வரட்டுக்கு உருளைக்கிழங்கு இப்போ அரைவாசிக்கு பொரிஞ்சு வந்துட்டு நல்லாவே பொரிஞ்சு வரட்டுக்கும். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு பொரிஞ்சிட்டு உருளைக்கிழங்கை நாங்கள் எடுப்போம். நல்லா கலராக இருக்கு பார்க்க. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து முடிஞ்சது. இதோட நான் அதே எண்ணெயிலே வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தோட கேரட்டும் பீன்ஸும் போட்டுக்கொள்கிறேன். இது இப்போ கேரட்டு பீன்ஸையும் வதங்கி வரட்டுக்கும். அதோட நான் வெள்ளைப்பூடு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஆ ஒரு மூன்று வெள்ளைப்பூடு சேர்த்து கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லாமே நல்லாவே வதங்கி வரட்டுக்கும். நிறைய எண்ணெய் விட தேவையில்ல, கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கி வரட்டுக்கும். இதோட நான் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ளலாம். சுடாக்குடி வணக்கம் சொல்லுங்க, சுடாக்குடி வணக்கம் சொல்லுங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். இதோட நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நான் மகளுக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன், உரைப்பு உரைக்கும் பண்ணுறதுக்காக. நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. இதோட நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பீன்ஸுக்கும் கேரட்டுக்கும் தேவையான உப்பு சேர்த்துக்கொள்கிறேன்.
நீங்கள் இதோட இறால் பொரித்து போட்டுக்கொள்ளலாம், நல்லா இருக்கும். நெத்தலி கருவாடு சேர்த்துக்கொள்ளலாம். இதோட பொரித்து வச்சுக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கொள்கிறேன். நெத்தலி கருவாடு, மற்றது கத்தரிக்காய் எல்லாமே சேர்த்துக்கொள்ளலாம், நல்லா இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே சைட்டாக விட்டுட்டு ஒரு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். இதில் எண்ணெய் சேர்த்து நான் முட்டை ஒன்று சேர்த்துக்கொள்கிறேன். முட்டை ஒன்று அடித்து விடுவோம். ரெண்டு முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு முட்டையை நல்லா கலக்கி விடுவோம். துண்டு துண்டுகளாக வர்ற மாதிரி கலக்கி விடுவோம் ரெண்டு முட்டையை. ம் பாருங்க, இப்படி முட்டையை எல்லாத்தையுமே உடைச்சி விடுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் இதுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். முதல்ல கரெக்டுக்கு பீன்ஸுக்கு தான் சேர்த்தேன் நான். அப்போ சேர்க்கும் போது தான் அந்த பீன்ஸுக்கெல்லாம் உப்பு சேர்த்து வரும். இப்போ நான் மற்ற எல்லாத்துக்குமே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன் முட்டைக்கெல்லாம். இப்போ நான் உப்பு பார்த்தேன், கொஞ்சம் போதாது, திருப்பியும் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்து செக் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க லாஸ்ட்டில். இப்போ நான் இடியப்பம் அவிச்சு வச்சுருக்கிறேன். வெள்ளை இடியப்பம் தான் நான் அவிச்சு வச்சுக்கிறேன். இந்த வெள்ளை இடியப்பத்தையும் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுவோம். நான் வெள்ளை இடியப்பம் அவிச்சு பிச்சை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். குட்டீஸுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவினோம். இடியப்பமும் சொதியும் எப்பயும் போல் வச்சு கொடுக்க சாப்பிட மாட்டேனோம். இப்படி செய்து கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவினோம். என்னமோ அவைக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி தான் நாங்களும் கொடுக்க வேணும். இதெல்லாம் மரக்கறிகளும் போட்டுக்கிறோம் தானே, அதால் ஓகே சத்துக்கள் எல்லாம் இருக்குது. நான் இப்போ வேறு இரண்டு மரக்கரண்டியால் கிண்டி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி இப்படி கலந்து எடுக்கும்போது எல்லாமே சேர்ந்து நல்லாவே வரும். பாருங்க, இப்போ பாருங்க, எல்லாமே சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துட்டு நம்மளோட இடியப்ப கொத்து ரெடி ஆகிட்டு. இதுக்கு நீங்கள் தேவையானதா லீட்ஸ் போட்டுக்கொள்ளலாம். இன்றைக்கு என்னோட லீட்ஸ் இல்லை, அதனால் போட இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். எல்லோருக்குமே மிக்க நன்றி.